அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் கன்னி. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுப்புகளை திறமையாக செயலாற்ற திட்டமிடல் அவசியம். பொறுமை காப்பது நல்ல பலன்களை பெற்றுத்தரும். விரைவாக முடிவெடுக்க முனைவீங்க. இந்த உணர்வு கட்டுப்படுத்த வேண்டும். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். நீங்கள் திறமையான முயற்சியில பணியாற்றி உங்களுடைய பணிகளை நன்கு கையாள வேண்டும். முன்கூட்டியே திட்டமிட்டால் உங்களுடைய செயல்களை வெற்றி பெறலாம். உங்க துணையிடத்துல அகந்தை போக்க நீங்க வெளிப்படுத்துவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். மனம் திறந்து பேசும் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்று பணம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். குடும்பத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். பணத்தை சேமிக்க இயலாத ஒரு நிலையும் ஏற்படலாம். தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி உங்களுக்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்று எடுக்கக்கூடிய சிறந்த முடிவுகள் உங்களுக்கு வளர்ச்சி பெற உதவும். நீங்கள் உறுதியுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீங்க. பணியில் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீங்க. உங்கள் பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. உங்க துணையிடத்துல ஒளிவு மறையின்றி நீங்க பேசுவீங்க. இதனால் உங்க துணையிடத்துல நல்ல ஒரு உறவை பராமரிப்பீங்க. பண வரவு காணக்கூடிய ஒரு நாள். பாதுகாப்பாக இருக்க சேமிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கொடுக்காது. விரும்பியவாறு பலன்கள் அடைய சிறப்பாக நீங்க திட்டமிட வேண்டும். அதிர்ஷ்டம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணிகளை கையாளும் பொழுது கவனம் தேவை. வெற்றியை அடைவதற்கு திட்டமிடல் உதவும். உங்க துணையுடனான உறவுல நல்ல ஒரு நிலை காணப்படாது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களின் வேறுபட்ட நடவடிக்கைகள் உறவை பாதிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. லாபம் நஷ்டம் கலந்து காணக்கூடிய ஒரு நாள். பண பரிவர்த்தனைக்கான ஆவணங்களை நீங்க முறையாக திட்டமிட வேண்டும். கால்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதால் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி அடைய கடுமையாக நீங்க உழைக்க வேண்டும். அனைத்தையுமே பொறுமையாக கையாள வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது.
பணி சுமை உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சக பணியாளர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக நீங்கள் உரையாட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நட்பு முறையில் நீங்கள் பழகுவீங்க. இந்த மாதிரியான அணுகுமுறையால் நீங்கள் நல்ல ஒரு புரிந்துணர்வை பராமரிக்க முடியும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்குவீங்க. இன்று வரவு செலவு இணைந்து காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியம் சுமாராக காணக்கூடிய ஒரு நாள். கண்ணெரிச்சல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். அனுசரணையான போக்கை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். பணி சுமை உங்களுக்கு கடினமாக இருக்கும். கூடுதல் பணிகள் காரணமாக அதிக நேரம் பணி செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று உங்கள் துணையுடனான உறவுல நல்லிணக்கம் காணப்படாது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளை நீங்கள் இனிமையாக ஆக்கலாம். பணவரவு உங்களுக்கு காணப்படாது. பண பற்றாக்குறை காரணமாக கவலை ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, சாதகமான ஒரு நாள். வெற்றிகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய நம்பிக்கை இன்று பலிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. திட்டமிட்டு செயலாற்றுவது நல்லது. பணிகள் இறுக்கமாக காணப்பட்டாலும் குறித்த நேரத்திற்குள் பணிகளை முடிப்பீங்க. உங்களுடைய பணிகளை நம்பிக்கையுடன் கையாளுவீங்க. உங்க துணையிடத்துல நல்லுறவை பராமரிப்பீங்க. குடும்பத்தில் நடைபெறும் மங்களகரமான நிகழ்ச்சிகளில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். பணப்புழக்கம் மிகுதியாக காணப்படும். ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதிர்ஷ்டம் காணக்கூடிய ஒரு நாள். உங்களின் நம்பிக்கையான போக்கு காரணமாக பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியில பலன்கள் கிடைப்பது உறுதி. நேர்மறையான முயற்சிகள் மேலதிகாரிகளின் பாராட்ட பெறும். பணியில் உங்கள் செயல்திறன் மேம்படக்கூடிய வகையில் இருக்கு. அன்பான உணர்வுகளை உங்கள் துணையிடத்துல நீங்கள் வெளிப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளை நீங்கள் ஒன்றாக இணைந்து கொண்டாடி மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி நிலைமை சாதகமாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை சமாளிக்க சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்குவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள். இன்று மன உறுதி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய மனதை ஓய்வாக அமைதியாக வைத்திருக்க வேண்டும். வளைந்து கொடுக்கும் அணுகுமுறையும் புத்திசாலித்தனமும் தேவை. பணியின் போது தவறுகள் செய்ய வாய்ப்பிருக்கு. கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல இன்று மோதல்கள் ஏற்படலாம். தேவையற்ற விவாதங்கள் உண்டாக வாய்ப்பிருக்கு. இதனை தவிர்ப்பது நல்லது. பண இழப்புகள் காணப்படுகிறது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டியதும் நல்லது.
சிறிது பதட்டமாக நீங்க காணப்படுவீங்க. பாதுகாப்பின்மை உணர்வு உங்களை ஆரோக்கியத்தை பாதிக்கும். பிரார்த்தனை மற்றும் மந்திர ஜபங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்று எதிர்பார்க்கும் பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. உங்களுடைய வளர்ச்சி குறித்து நீங்க கவலைப்படுவீங்க. என்றாலுமே உங்களுடைய பொறுப்பு மற்றும் அர்ப்பணிப்பு கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக வெற்றிகரமாக ஆக்குவீங்க. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இதனால இந்த பயணத்துல சில விரும்பத்தகாத சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதால இனிமையான பயணமாக உங்களுக்கு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்க துணையிடத்துல அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நீங்க பழக வேண்டும். நல்லுறவை பராமரிக்க சிறந்த அணுகுமுறை தேவை. வரவு செலவு இணைந்து காணக்கூடிய ஒரு நாள். நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை அனுபவிக்க இயலாத ஒரு நிலையும் ஏற்படலாம். மன உளைச்சலுக்கு ஆளாகலாம். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, லாபகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். இன்று சிறந்த தைரியத்துடன் நீங்க காணப்படுவீங்க. திறமையாக பணியாற்றி அதற்குரிய அங்கீகாரத்தை நீங்க பெறுவீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல அன்பாக பழகுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க துணையிடத்துல உல்லாசமாக பழக வேண்டும். விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில நீங்க செலவு செய்யலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று திடமாகவும் சௌகரியமாகவும் நீங்க உணர்வீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வளர்ச்சியும் வெற்றியும் காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும் வகையில் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கு. இன்று அருமையான செயல்திறன் மூலம் உங்களுக்கு வெகுமதியும் அங்கீகாரமும் கிடைக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் சிறந்த செயல் மூலம் வெற்றிகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. உங்க துணையிடத்துல நேர்மையாக இருப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். பணப்புழக்கம் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய பண தேவைகளை நீங்க பூர்த்தி செய்வீங்க. ஆற்றல் காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. எதையுமே லேசாக நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். அமைதியாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்க வேண்டும். பணிகளை பொறுமையாக மன உறுதியோடு நீங்க மேற்கொள்ள வேண்டும். பணிகள் பரபரப்பாக காணப்படலாம். உங்களுடைய பணிகளை திட்டமிடுவது அவசியம். சிறிய விஷயங்களை தீவிரமாக நீங்க எடுத்துக்கொள்வீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். கூடுதல் செலவினங்கள் செய்ய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குடும்ப தேவைக்காக பணத்தை நீங்க செலவு செய்யலாம். இன்று நீங்கள் பதட்டமாக உணர்வீங்க. தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.